இருபத்தி ஒன் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். புதிய அமைச்சர்களை நியமனம் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து துறை மாற்றணும் பார்த்துட்டோம். க பொன்முடி அவர்களும் வனத்துறை மாற்றினாங்க அப்படின்றத பார்த்துட்டோம். அது நேற்று current affairs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதிய நாலு அமைச்சர் வந்து நியமனம் பண்ணிக்கிறாங்க. யார் யார் என்ன துறைன்னு பார்ப்போம். ஓகேவா? இங்கே பாருங்க, வி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை அவர் தான் கொடுத்துக்கிறாங்க. மரபு சாரா எரிசக்தி அதுவும் அவர் தான் இருக்கு. மதுவிலக்கு துறை அதுவும் வந்து யார்கிட்ட இருக்கு? வி செந்தில் பாலாஜி கிட்ட இருக்கு. மூணு மூணு துறை அவர்கிட்ட கொடுத்துறாங்க. மின்சாரம், மரபு சாரா எரிசக்தி, மதுவிலக்கு மூன்றுமே யார்கிட்ட இருக்கு? வி செந்தில் பாலாஜி அவர்கிட்ட இருக்குது. மறுபடியும் பாருங்க, கோவி செழியன் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்வி கல்வி உயர்கல்வி, மின்னணுவியல், ஓகேவா, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல், இது எல்லாமே யார்கிட்ட இருக்கு? செழியன் கிட்ட, செழியன் அவர்கிட்ட இருக்கு. ஓகேவா? தொழில்நுட்ப கல்வி அந்த துறையில், உயர்கல்வித்துறை அமைச்சர் அதுவும் செழியன் தான். மின்னணுவியல் துறை அதுவும் வந்து செழியன் தான். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப விகிதம் அதுவும் செழியன் தான். எல்லாமே படிப்பு சம்பந்தமாக இருக்கு பாருங்க. உயர்கல்வி, தொழில்நுட்ப கல்வி, மின்னணுவியல், இதுவும் தொழில்நுட்ப தான், அறிவியல் தொழில்நுட்ப தான். எல்லாமே படிப்பு சம்பந்தமாக எல்லாமே இருக்குது. செழியன் கிட்ட அவர் தான் இருக்குது. ராஜேந்திரன் சுற்றுலா, சர்க்கரை கரும்பு தீர்வை, அப்புறம் கரும்பு மேம்பாடு, இது எல்லாமே யார்கிட்ட இருக்கு? ஆர் ராஜேந்திரன் அவர்கள்ட்ட அவர்கள்ட்ட இருக்கு. சுற்றுலாத்துறையும் அவர் தான் இருக்கு. சர்க்கரை துறையில சர்க்கரை அதை பத்தி, அப்புறம் கரும்பு கரும்பு மேம்பாடு அதை பத்தி யார்கிட்ட இருக்கு? ராஜேந்திரன் அவர்கிட்ட இருக்குது. சாமு நாசர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் துறை அதுவும் வந்து அவர் தான் இருக்கு. சிறுபான்மையர் நலன்றாங்களா, சிறுபான்மையர் நலம் துறை அதுவும் வந்து நாசர் அவர் தான் இருக்குது. வெளிநாடு வாழ் இந்தியர் இருக்கிறாங்களா அந்த துறையும் வந்து சா நாசருக்கு தான் இருக்கு. அகதிகள் இருக்கிறாங்களா அவங்களோட அந்த துறையும் நாசர் அவர் தான் இருக்குது. கீழே ரெண்டு தெரியாத இருக்கும்னு நினைக்கிறேன் கேமராவில். வெளியேற்றப்பட்டவர்கள் அப்படின்ற துறை, வெளியேற்றப்பட்டவர்கள், அதனால தெரிஞ்சுக்கணும். வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த துறையும் வெளியேற்றப்பட்டவங்கன்னா அகதியா போனவங்க அந்த மாதிரி நினைக்கிறேன். அந்த வெளியேற்றப்பட்டிருக்கு அந்த துறையும் அவர் தான் இருக்கு. அதுக்கப்புறம் வக்கஃப் வாரியம், வக்கஃப் வாரியம் இது ரெண்டுமே யாருக்கு இருக்கு? சாமு நாசர்கிட்ட தான் இருக்குது. அப்ப சிறுபான்மையர் நலம் அதுவும் வந்து நாசர்கிட்ட தான் இருக்கு. வெளிநாடு வாழ் இந்தியர் அதுவும் வந்து நாசர்கிட்ட தான் இருக்கு. அகதிகள் துறை அதுவும் நாசர்கிட்ட தான் இருக்கு. வெளியேற்றப்பட்டவர்கள் அந்த துறையும் வந்து நாசர்கிட்ட தான் இருக்கு. வக்கஃப் வாரியம் அதுவும் நாசர்கிட்ட தான் இருக்கு, நாசர் அவர்கள் தான் இருக்குது. ஓகே, இந்த நாலு பேருமே புதுசாக நியமனம் பண்ணிக்கிறாங்க இப்போ. ஓகே, புதிய அமைச்சர்கள் பதவியேற்றுக்கிறாங்க அவங்க.
ஓகே, யார் யார் எந்த துறை நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தா தப்பை சிற்பம்னு ஒரு சிற்பம் கிடச்சிருக்கு. எங்கன்னு கேட்டீங்கன்னா செஞ்சியில் அப்பம்பட்டு, விழுப்புரம் செஞ்சி மாவட்டம் அப்பம்பட்டு கிடச்சிருக்கு. அது வந்து ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. பல்லவர் கால சிற்பம்னு சொல்கிறாங்க. பல்லவர் காலம் ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுல அந்த காலத்தை சேர்ந்த சிற்பம் அது தவ்வை சிற்பம். எங்கே கிடச்சுன்னு கேட்பாங்க, அப்பம்பட்டு. அது மட்டும் தான் தேவை. சரிதானா? முக்கியமான துறை ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மின்சாரம், மின் மரபுசாரா எரிசக்தி, மதுவிலக்கு. செழியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்வி, உயர்கல்வித்துறை, மின்னணுவியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல். ராஜேந்திரன் சுற்றுலா, சர்க்கரை, கரும்பு தீர்வை, கரும்பு மேம்பாடு. நாசர் அவர்கள் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் நலன், வெளிநாடு வாழ் அகதிகள், வெளியேற்றப்பட்டவர்கள், வக்கப் வாரியம் எல்லாம் அவர் தான் இருக்கு. தப்பை சிற்பம் எங்கே கிடைச்சிங்கன்னா அப்பம்பட்டு. அவ்வளோதான். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான கடப்பு நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்குறோம். மனிதனின் குரல் இந்த நிகழ்ச்சி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து யார் பேசுவா? பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசுறாரு. இந்த திட்டத்தை எப்போ தொடங்கினா ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் மூணாம் தேதி தொடங்கிறார். இந்த திட்டம் வந்து இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. அப்போ வந்து என்ன ஆகுது, ப பத்து ஆண்டுகள் வந்து முடிவடைஞ்சிருக்கு, வெற்றிகரமாக நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். ஓகேவா? இந்த நிகழ்ச்சி வந்து இப்போ இந்த இப்போ நடந்தது, போன வாரம் நடந்தது, ஞாயிற்றுக்கிழமை நடந்தது நூற்றி பதினாலாவது நிகழ்ச்சி. ஓகேவா? இந்த இவர் பேசுறதால, மோடி அவர்கள் பேசுறாருல, அவர் வந்து அது வந்து இந்திய மொழியில வந்து இருபத்தி ரெண்டு மொழியில வந்து மொழிபெயர்க்கப்படுது. மொழிபெயர்க்கப்படுது நம்ம இந்திய நாட்டு மொழியில வந்து இருபத்தி ரெண்டு மொழியில மொழிபெயர்க்கப்படுது. வெளிநாட்டு மொழியில வந்து பன்னிரெண்டு மொழியில வெளிநா வெளியிடப்படுகிறது. டிரான்ஸ்லேட் பண்ணி மொழிபெயர்ப்பு பண்ணி வெளியிடுறாங்க அவர் பேசுறத. ஓகே, அந்த அளவுக்கு அவர் வந்து பெரிய சிறப்பானதாக இருக்குது அந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு, அவர் பேசுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் என்ன பேசுறாங்க, சுபஸ்ரீன்றவங்க மதுரையை சேர்ந்தவங்க. இவங்க வந்து மூலிகை தோட்டம் வச்சுக்கிறாங்க. ஐநூறு வகையான மூலிகை செடியை வந்து வளர்த்துக்கிறாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு வந்து வளர்த்து வந்துக்கிறாங்க. அந்த தோட்டம் அவங்க வச்சுக்கிறாங்க அவங்க. ஓகே, அதை பற்றி அவர் சொல்லிக்கிறார், பொறுமையாக சொல்லிக்கிறார். ஏன்னா மூலிகை செடியால் நம்ம நன்மை நடக்குது இல்லை, அதனால் அவங்க வச்சுக்கிறாங்களா, அதை பற்றி அவர் பேசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை தயாரிப்போம் திட்டம் தொடங்கியும் பத்து வருஷம் முடிஞ்சு போச்சு. அவர் பத்து இந்தியாவை தயாரிப்போம் திட்டம் தொடங்கி பத்து வருஷம் ஆகி போச்சு. அதை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறார். இந்தியாவை தயாரிக்கிறதுனால இப்போ பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, சிறு குறு தொழில் தான் வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதை பற்றிலாம் அவர் சொல்லிக்கிறார், டீட்டெயிலாக சொல்லிக்கிறார். ஓகேவா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூய்மை இந்தியா திட்டமும் அக்டோபர் ரெண்டாம் தேதி தொடங்கப்படுது. இப்போ அதுவும் பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு, அதுவும் சொல்லிக்கிறார். அதுவும் பத்து ஆண்டு நிறைவடைஞ்சு போச்சு, அதுவும் தூய்மை இந்தியா திட்டம் தான் பத்து ஆண்டு நிறைவடைஞ்சு போச்சு, அதுவும் அதில் பேசப்படுறாரு. இது எல்லாமே அந்த நிகழ்ச்சியில பேசுனது அது எல்லாமே. ஓகே, முக்கியமானது என்னன்னா அவர் பேசுனது வந்து இருபத்தி ரெண்டு மொழியில வந்து இந்திய நாட்டு மொழியில மொழிபெயர்க்கப்படுது. வெளிநாட்டு மொழியில எத்தனை மொழியில பெயர்க்கப்படுது? பன்னெண்டு மொழியில மொழிபெயர்க்கப்படுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா சொல்லிக்கிறாங்க அந்த மொழிபெயர்க்குது. ஓகேவா? அடுத்தது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வந்து பயிற்சி மைய பயிற்சி மையத்தை தொடங்கிறாங்க. எங்கன்னு கேட்டால் பெங்களூர் தொடங்கிறாங்க.
தெரிஞ்சுங்க, ஜஸ்ட் இது மாதிரி தெரிஞ்சுங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரொம்ப, ஏன்னா எல்லா திட்டமும் வந்து பத்து ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. மனித குரலில் பேசுகிறாரு. அது இல்லாமல் எத்தனை மொழியில் மொழிபெயர்க்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதுவும் இருபத்தி ரெண்டு மொழியில் மொழிபெயர்க்கப்படுதான். நல்லா தெரிஞ்சுங்க. அவர் பேசுறத இந்திய மொழியில் இருபத்தி ரெண்டு மொழி, வெளிநாட்டு மொழியில் வந்து பன்னிரெண்டு மொழியில் மொழிபெயர்க்கப்படுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, தெரிஞ்சுங்க. Okay, thank you.